KANDHAR ALANGARAM பாடல் எண்பத்தாறு முதல் தொண்ணூறு வரை விளக்கத்துடன். பாடல் எண் எண்பத்தி ஆறு. வேலாயுதன் சங்கு சக்கராயுதன் விரிஞ்சன் அரியா சூலாயுதன் தந்த கந்த சுவாமி சுடற்குடுமி காலாயுதக் கொடியோன் அருளாய கவசம் உண்டென் பால பாலாயுதம் வருமோ யமனோடு பகைக்கினுமே. இதன் பொருள், சங்கு சக்கராயுதனும் பிரம்மனும் அறிய முடியாத அந்த சூலாயுதம் தந்த கந்தசுவாமி சுடர் மிகுந்த உச்சி குடுமியை கொண்டதும் காலை ஆயுதமாக கொண்டதுமான சேவலை கொடியாக கொண்டவனது அருளாகிய கவசம் என்னுடன் இருக்கும் பொழுது யமனோடு பகைக்கினும் என்பால் அவனுடைய ஆயுதம் வருமோ? மீண்டும் யமபயம் எனக்கு முருகனருள் இருக்கிறதால் வராது என்றுதான் உணர்த்துகிறார். பாடல் எண்பத்தி ஏழு. குமரா சரணம் சரணம் என்று அண்டர் குழாம் துதிக்கும் அமராவதியில் பெருமாள் திருமுகம் ஆறும் கண்டத தமராகி வைகுந்தனியான ஞான தபோதனர்க்கு இங்கு யமராசன் விட்ட கடையேடு வந்தினி என் செய்யுமே. பொருள், குமரா சரணம் சரணம் என்று தேவர் குழாம் துதிக்குமாறு அமராவதியில் வீற்றிருக்கும் பெருமாளின் திருமுகம் ஆறையும் தரிசித்து அவருடன் உறவாகி இருக்கும் ஞான தபோதனருக்கு இவ்விடத்தில் யமராஜனிடமிருந்து இறுதி காலத்தில் வரும் ஓலையானது என்ன செய்யும்? இதிலும் யமபயம் நீங்க வழிதான் சொல்கிறார். பாடல் எண்பத்தி எட்டு. வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணங்கெட்ட துட்டனை ஈடேற்றுவாய் கொடியும் கழுகும் பிணங்கத் துணங்கை அலகை கொண்டாடப் பிசிதர் தம்வாய் நிணங்கக்க விக்கிரம வேலாயுதம் தொட்ட நிர்மலனே. பொருள், காக்கையும் கழுகும் ஒன்றோடொன்று பிணங்கி மாறுபடவும் பேய்கள் துணங்கை என்னும் கூத்தை கொண்டாடவும் அரக்கர் வாய் கொழுப்பை கக்குமாறும் வீரம் பொருந்திய வேலாயுதத்தை ஏவிய தூயவனே, வணங்கி துதிக்க அறியா மனிதருடன் இணங்கி குணங்கெட்டு துஷ்டனாகத் திரிந்த என்னை ஈடேற்றுவாய். அதாவது காமப்பித்து பிடித்து அலைந்த அருணகிரிநாதரை முருகன் தன் பேரருளால் தன்வசம் ஈர்த்து கொண்டதை நன்றியுடன் இந்த இடத்தில் கூறி இறைவனருள் பெற வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார் அருணகிரிநாதர்.
பாடல் எண்பத்தி ஒம்பது. பங்கேருகன் என்னை பட்டோலையிலிட பண்டுதனை தங்காலில் இட்டது அறிந்திலனோ தனிவேலெடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னஞ்சிலம்பு புலம்பவரும் எங்கோன் அரியினி இனான் முகனுக்கு இருவிலங்கே. பொருள்: தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மதேவன் பட்டோலையில் விதி ஏட்டில் என் பெயரை எழுதுவதற்கு முன் முன்பொரு காலத்தில் அவன் கால்கள் விலங்கிடப்பட்டதை அறியாமல் இருப்பானா? பொங்கும் கடலானது வாய்விட்டு அலறவும் பொன்னுருவான கிரௌஞ்சகிரி கதறவும் தனது தனிவேல் எடுத்த எமது அரசனாகிய முருகன் இதை அறிவானாயின் நான்முகனுக்கு இரண்டு விலங்குகள் பூட்டப்படும். இதற்கு ஒரு சிறு கதை கூட சொல்லப்படுகிறது. முருக பக்தனான அருணகிரிநாதருக்கு மறுபிறப்பிற்கான விதி ஓலையை எழுதுவதற்கு முன் பிரணவத்திற்கு பொருள் தெரியாததற்காக முன்பொரு சமயம் முருகன் அவருக்கு விலங்கிட்டதைத்தான் நினைவு கூற வேண்டும் என்பதை இந்த இடத்தில் அருணகிரியார் முன்வைக்கிறார். பாடல் எண் தொண்ணூறு. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை மெய்ஞான தெய்வத்தை மேதினியிற் சேலார் வயல் பொழிற் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே. பொருள்: மாலோன் மருமகனை, மன்றத்தில் ஆடுபவனின் மைந்தனை, வானவருக்கும் மேலான தேவனை, மெய்ஞான தெய்வத்தை பூமியில் கெண்டை எனும் மீன்கள் நிறைந்த வயல்களும் சோலைகளும் சூழ்ந்த திருச்செங்கோட்டில் எழுந்தருளியிருக்கும் செங்கோடனை கண்டு தொழ நாலாயிரம் கண்களை படைக்கவில்லையே அந்த நான்முகன். காண கண்ணாயிரம் வேண்டும் என்று சொல்லுவோம். அந்த மாதிரி நாலாயிரம் கண்கள் தேவை எனக்கு அந்த முருகனை கண்டு களிக்க என்று கூறுகிறார் அருணகிரிநாதர்.